ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலின் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா விமரிசையாக நடந்து வருகிறது. அதன் ஒரு பகுதியான பகல் பத்து வைபவம், அதாவது ஏகாதசிக்கு முன்பு வரும் பத்து நாட்கள் பகல் பத்து வைபவமாக கொண்டாடப்படுகிறது. அதில் இன்று ஆறாவது நாள். நம் பெருமாள் வெண்பட்டு தரித்து முத்து ஆண்டாள் கொண்டை அணிந்து அதில் நெற்றி சுட்டி பூ சாத்தி காதுகளில் கர்ணபத்திரம், பக்தர்களுக்கு அருள் பாலிக்க ஒளி வீசும் வைர அபயஹஸ்தம், திருமார்பில் பங்குனி உத்திர பதக்கம், அதன் மேல் மிகவும் அபூர்வமான சந்திர வடிவில் இருக்கும் சந்திரஹாரம், அதனுள் ஸ்ரீரங்க நாச்சியார் பதக்கம், அடுக்கு பதக்கங்கள், நெல்லிக்காய் மாலை, பதினெட்டு பிடி ஆறு வட முத்துச்சரம், தங்கப்பூண், பவழ மாலை, அண்ட பேரண்ட பக்ஷி பதக்கம், கையில் தாயத்து சரங்கள், தங்க தண்டங்கள் திருவடியில் அணிந்து ஆஸ்தான மண்டபத்தில் சேவை சாதிக்கிறார். இந்த சேவையில் நாமும் இணைந்து இறைவனின் அருளை பெறலாம்.